midnight biryani அந்த கல்ச்சர் வந்ததுக்கு பிறகு ஒரு மனிதனுடைய ஆயுளை விருத்தி செய்யக்கூடிய நுரையீரல், கல்லீரல், கிட்னி இது மூணுமே சமுதாயத்தின் வளர்ச்சியால் உணவு முறையாலையும் கல்ச்சர் சேஞ்சாலையும் ஆட்டோமேட்டிக்கலி மாறிடுது.
ம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா இதுதான் ஒருத்தரை மீண்டும் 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 என்ன பண்ணுது அப்படின்னா மருத்துவமனைக்கு அழைத்து சென்று தீர்வில்லாமல் இருக்கிறது. அப்போ இத வாஸ்து ரிலேட்டடா நம்ம கம்பேர் பண்ணி சொல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும். அப்ப சந்திரன் ஒரு வீட்டுல எந்த பகுதியில இருக்கிறாருன்னா வடமேற்கு.
ம்.
அதுக்கு அடுத்தபடியா சூரியன் எந்த பகுதிக்கு உட்பட்டவர்னா நேர்கிழக்கு.
ம்.
அப்போ எந்த வீடு சனியோடைய கட்டுப்பாடு, சனினா என்ன? இருட்டு.
இருட்டு.
அப்ப சூரிய வெளிச்சமே ஒரு வீட்டுக்குள்ள நுழையலன்னா இருட்டாவே இருக்கு, எவ்வளவு லைட் போட்டாலும் வெளிச்சம் பத்தல அப்படின்னா அந்த வீடு அடிக்கடி நோய்வாய்ப்படும்.
ம்.
அதே போல வடமேற்கு பகுதி வெட்டப்பட்டால், ஒரு வீட்டுல வடமேற்கு பகுதி வெட்டப்பட்டாலோ அல்லது வடமேற்கு பகுதி தனித்து நீண்டு வளர்ந்திருந்தாலோ அந்த வீட்டுல நீங்க சொல்ற மாதிரி திரும்ப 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 நோயுடைய தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும்.
பெட்டர். ம்.
ஏன் இருக்குதுன்னா அவங்க உணவு முறையெல்லாம் தப்பா இருக்கும். அதாவது என்னன்னா எந்த ஒரு வீடு சனி பார்வையிலும் கேது பார்வையிலும் இருக்குதோ இவங்கெல்லாம் பகல் முழுவதும் தூங்குவாங்க, இரவு முழுவதும் ஆக்டிவா இருப்பாங்க.
ம்.
அப்போ சொல்லுவாங்க தெரியுமா, என்ன அசுர பிடியில பிடிச்சிருக்கிறியா? இப்ப அசுர கிரகம் என்பது பேய் பிசாசெல்லாம் நைட்ல தானே வரும்.
நைட்டு.
நைட்ல விழித்திருக்கிறதே ஒரு ஆயுள் குறைவு சம்பந்தப்பட்ட விஷயம்தான்.